காதல் இளம் வயதினரின் சொர்க்கம். அந்த சொர்க்கத்தின் கதவுகளை திறந்து உள்ளே சென்றவர்கள் திரும்பி வருவது அவ்வளவு சுலபமல்ல. காதலில் வெற்றி பெற்றவர்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள். காதலில் தோல்வி அடைந்தவர்கள் சிலர் அதை எப்படி சமாளித்து கடந்து வருவது என தெரியாமல் காற்றாற்று வெள்ளத்தில் சிக்கியவர் போல் வாழ்க்கையை தொலைக்கிறார்கள். அப்படி ஒரு கதையைத்தான் பார்க்கப் போகிறோம். திவ்யா அவள் அப்பாவின் வெளிநாட்டு சம்பாத்தியத்தில் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி போல் சுகபோகமாக வாழ்ந்தாள். தன் அப்பாவும் அம்மாவும் காதல் கலப்பு மணம் புரிந்ததால் அவளும் காதலிக்க விரும்பினாள். அவள் வீட்டிற்கு ஒரே பெண் என்பதால் எந்த வசதிக்கும் பஞ்சமில்லை. அதனால் தன் அம்மாவிற்கு கிடைத்த நல்ல மனதுடைய கணவனைப் போல் காதலிக்க விரும்பினாள். திவ்யா கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்து கொண்டிருந்தாள். அவளின் அழகில் மயங்கி அந்த கல்லூரியில் படிக்கும் பணக்கார இளைஞர்கள் எத்தனையோ பேர் காதல் வலை விரித்தும் அதை உதறி தள்ளிவிட்டு தன் முடிவில் உறுதியாக இருந்தாள். கல்லூரி முடிந்து வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தாள். அவள் இருசக்கர வாகனத்தின் பின் டயர் பஞ்சராகி தடுமாறி கீழே விழுந்தாள். அவள் கீழே விழுந்து அம்மா என்று கத்தியதும் அந்த ரோட்டின் ஓரம் தகரம் அமைத்து பஞ்சர் கடை வைத்திருக்கும் ஆனந்த் ஓடிச் சென்று திவ்யாவின் இருசக்கர வாகனத்தை மட்டும் தூக்கினான். அதை பார்த்த திவ்யா, ஏங்க வண்டியிலிருந்து விழுந்த ஆளுக்குத்தான் வலிக்கும், வண்டிக்கா வலிக்கும், அதை போய் தூக்குறீங்க என்று அவள் கையில் ஏற்பட்ட காயத்தை துடைத்தபடியே கேட்டாள். சில நொடிகள் அமைதிக்கு பிறகு வாய் திறந்த ஆனந்த், இல்லைங்க நீங்க வயசு பொண்ணு, உங்களை எப்படி தொட்டு தூக்க முடியும் என்று சங்கடமாக சொன்னான். அவன் சொன்னதை கேட்டு வியப்படைந்து, ஹலோ, ரோட்ல சும்மா போற பொண்ணைத்தான் தொடக்கூடாது, ரோட்ல தவறி விழுந்த பொண்ணை தூக்கலாம், தயவு செஞ்சு என்னை தூக்கி விடுங்க, முட்டியில அடிபட்டு எந்திரிக்க முடியல என்று திவ்யா ஆனந்திடம் கெஞ்சியதும் கொஞ்சம் தயக்கத்தோடு அவள் கையை மட்டும் தொட்டு தூக்கினான். எழுந்து நின்ற திவ்யாவால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. அதனால் திவ்யா ஆனந்தின் தோள் மீது கை போட்டு நின்றாள். திவ்யாவின் கை அவன் தோள் மீது பட்டதும் அவன் கொஞ்சம் பயந்தான். அவன் பயம் திவ்யாவுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. அதனால், என்னங்க நீங்க எதுக்கெடுத்தாலும் இப்படி பயப்படுறீங்க, நடக்க முடியல, அதான் உங்க தோல்ல கை போட்டிருக்கேன், என்னை மெதுவா கூட்டிட்டு போய் நிழல்ல உட்கார வைங்க, வெயில்ல நின்று மயக்க வர்ற மாதிரி இருக்கு என்று சொன்னவுடன் அவளை தாங்கியபடி தன் கடை அமைந்திருக்கும் தகர நிழலின் கீழ் உட்கார வைத்தான். திவ்யா அவன் தோள்களில் இருந்து கையை எடுத்தாலும் அவள் வேர்வையின் வாசம் அவன் மூளையை தொட்டுவிட்டது. திவ்யாவை உட்கார வைத்துவிட்டு அவள் வண்டியை தள்ளி கொண்டு வந்து பின் டயரை கலட்டி பஞ்சர் பார்த்த பிறகு மீண்டும் வண்டியில் மாட்டிவிட்டான். இடையிடையே திவ்யாவின் அழகையும் ரசித்தான். பஞ்சர் போட்டாச்சுங்க, நீங்க வீட்டுக்கு போங்க என்று அவன் திவ்யாவை பார்த்து சொன்னதும் திவ்யா அவனிடம், என்னது வீட்டுக்கு போகவா? என் உடம்புல அடிபட்டிருக்கு, என்னால் வண்டி எப்படி ஓட்ட முடியும்? முதல்ல ஹாஸ்பிட்டல் போகணும், நீங்களும் கூட வாங்க என்று ஆனந்தை அவள் கூப்பிட்டதும் அவன், எங்க நான் எப்படி கூட வர முடியும், நான் கடையை விட்டு வர முடியாது என்று சொல்ல, அதை கேட்டு இவனை எப்படி தன் வழிக்கு கொண்டு வருவது என யோசித்து, ஒரு பொண்ணுக்கு அடிபட்டிருக்கு, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் பேசுறீங்க என்று காலை தாங்கி தாங்கி நடந்தாள். அதை பார்த்து மனதுடைந்த ஆனந்த் தன் கடையை மூடிவிட்டு, இருங்க நானே கூட வர்றேன் என்று அவள் இருசக்கர வாகனத்தை எடுத்து திவ்யாவையும் பின்னால் உட்கார வைத்து ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்துச் சென்றான். அங்கு அவளுக்கு முழங்காலிலும் கையிலும் கட்டு போடப்பட்டது. அதன் பிறகு ஹாஸ்பிட்டலில் இருந்து அவள் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். வரும் வழியில் திவ்யா அடிபட்ட வலி தாங்க முடியாமல் முணங்கிக் கொண்டே வந்தாள். அவள் சொன்ன வழியில் ஆனந்த் வண்டியை மெதுவாக இயக்கினான். திவ்யா ஒரு பெரிய வீட்டை காண்பித்து இந்த வீடுதான் என்று சொன்னதும் ஆனந்த் கொஞ்சம் மிரண்டு விட்டான். அவள் வீட்டின் கேட்டின் கதவு லேசாக திறந்திருக்க அதில் மெதுவாக வண்டியை வாசல் வரை கொண்டு சென்று திவ்யாவை மெதுவாக இறங்கச் சொன்னான். அவள் மீண்டும் அவன் தோள் மீது கை வைத்து மெதுவாக அப்பா என்று முணங்கிக் கொண்டு இறங்கினாள். ஆனந்த் திவ்யாவிடம் அவள் வண்டியின் சாவியை கொடுத்துவிட்டு நான் வர்றேங்க என்று கிளம்பினான். ஆனந்தை தடுத்த திவ்யா வீட்டுக்குள்ளே வந்துட்டு போங்க என்று கூப்பிட அவன் தயக்கத்தோடு, இல்லைங்க இந்த மாதிரி வீடெல்லாம் வெளியே நின்று தான் பார்த்துருக்கேன், உள்ளே வர எனக்கு ஒரு மாதிரியாயிருக்கு என்று சொன்னதும் அவன் கையை பிடித்து இழுத்துக்கொண்டு தன் வீட்டிற்குள் சென்றாள். இதை கொஞ்சம் குழப்பத்தோடு பார்த்த ஆனந்த், ஏங்க கால் வலிக்குது நடக்க முடியலின்னு சொன்னீங்க, இப்போ இவ்வளவு வேகமாக நடக்கிறீங்க என்றதும், ஆமாம் அதான் ஹாஸ்பிட்டல் போனோம்ல, வலி குறைஞ்சிடுச்சு என்று பதில் சொல்ல தன் வீட்டு ஹாலில் உள்ள சோபாவில் உட்கார வைத்தாள். மாடியில் இருந்த தன் அம்மாவை திவ்யா இரண்டு முறை அழைத்தாள். அங்கிருந்து எட்டி பார்த்த அவளின் அம்மா தன் மகள் உடலில் கட்டு போட்டிருப்பதை பார்த்து பதட்டத்துடன், என்னம்மா என்னாச்சு என்று வேகமாக மாடியில் இருந்து இறங்கி வந்தாள். தன் அம்மாவின் பதட்டத்தை குறைத்த திவ்யா, அம்மா ஒன்றும் இல்லைம்மா, வண்டி பஞ்சராகி தடுமாறி கீழே விழுந்துட்டேன், லேசான காயம்தான், பயப்படாத என்று சொல்லி முடித்ததும் திவ்யாவின் அம்மா சோபாவில் அமர்ந்திருக்கும் ஆனந்தை பார்த்தாள். ஆனந்த் திவ்யாவின் அம்மாவை பார்த்ததும் எழுந்து நின்றான். திவ்யா ஆனந்தை தன் அம்மாவிடம், இவர்தான் என்னை தூக்கி ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போய் வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்தாரு என்று சொன்னதும், ரொம்ப நன்றிப்பா, நீங்க செஞ்சது பெரிய உதவி, சாப்பிட்டு தான் போகணும் என்று திவ்யாவின் அம்மா ஆனந்தை சாப்பிட அழைத்தாள். அவன் சாப்பிட கூச்சப்பட்டு வேண்டாம் என மறுத்தான். அதெல்லாம் முடியாது, நீ சாப்பிட்டு தான் போகணும் என்று கட்டாயப்படுத்தி அவனை சாப்பிட வைத்தனர். ஆனந்த் இதுவரை இப்படி ஒரு வகையான சாப்பாடு சாப்பிட்டதே இல்லை. அதனால் தயக்கத்தோடு சாப்பிட ஆரம்பித்தான். அவன் தயங்கியதை அறிந்த திவ்யாவின் அம்மா, ஏம்பா சாப்பாடு சரியில்லையா என்று ஆனந்திடம் கேட்டாள். ஆனந்த், இல்லைங்க, நானும் எங்கள் அம்மாவும் இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் சாப்பிட்டதில்லை, அதுதான் என்று பதில் சொன்னான். அதை கேட்டு ஆச்சரியமடைந்த திவ்யாவின் அம்மா, சரிப்பா சாப்பிடு என்று சொல்ல அவன் மெதுவாக சாப்பிட ஆரம்பித்தான். சாப்பிட்டு முடிந்ததும் ஆனந்த், நான் கிளம்புறேங்க என்று விடைபெற்றான். திவ்யா அவனை வாசல் வரை சென்று வழி அனுப்பி வைத்தாள். திவ்யாவை கவனித்த அவளுடைய அம்மா, என்ன திவ்யா, முதல் முறையா ஒரு பையனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க என்று சிரித்தாள். தன் அம்மாவின் சிரிப்பின் அர்த்தம் புரிந்த திவ்யா, அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எதுவும் நினைக்காத என்று வெட்கம் கலந்த கோபத்தோடு சொல்லிவிட்டு அவள் அறைக்கு சென்று படுத்துக்கொண்டாள். மறுநாள் காலை காலேஜிற்கு போகும்போது ஆனந்தின் பஞ்சர் கடையை பார்த்தாள். திறக்காமல் இருந்தது. சரி, காலேஜிலிருந்து திரும்பி வரும்போது பார்த்து கொள்வோம் எனச் சென்றாள். காலேஜ் முடிந்து திரும்பி வரும்போது ஆனந்த் கடை திறந்திருந்தது. அவன் கடை அருகே வந்து வண்டியை நிறுத்தி, ஆனந்த் என்ன வேலை எதுவும் வரலையா என்று கேட்க திவ்யாவை பார்த்த ஆனந்த் மனதில் ஒரு சந்தோஷம். ஆனால் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் லேசாக சிரித்தான். உங்க வீடு எங்க இருக்கு என்று கேட்டாள் திவ்யா. ஆனால் கொஞ்சம் தயக்கமாக, எங்க வீடு குப்பத்தில் இருக்கு, ஒரு குடிசை வீடு தான் என்று தயங்கினான். அதனால என்னங்க, நீங்களும் வீடு கட்டுவீங்க என்று ஆறுதலாக பேசினாள். அவன் தயக்கமும் பணிவும் திவ்யாவின் மனதை கொள்ளையடித்தது. ஆனந்தை ரசிக்க ஆரம்பித்தாள். அவனிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு வீட்டிற்கு கிளம்பினாள். மறுநாள் ஆனந்தை தேடி வந்தவள் திவ்யா ஆனந்தை காதலிப்பதாகச் சொல்ல, ஒரு ஆணாக அவள் மீது காதல் மனதிற்குள் இருந்தாலும் அவளின் அந்தஸ்தும் வசதியும் திவ்யாவின் காதலை ஏற்க மறுத்தது. அதனால் திவ்யாவிடம், நீ பணக்கார பொண்ணு, என்னால் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, என்னோட வசதிக்கும் வறுமைக்கும் தகுந்த பொண்ணாத்தான் கல்யாணம் பண்ண முடியும் என்று சொன்னவுடன் அவள் அழுது கொண்டே கோபத்துடன் வேகமாக வண்டியில் கிளம்பினாள். நேராக வீட்டிற்கு வந்தவள் அவள் அறைக்குச் சென்று கதவை பூட்டிக் கொண்டாள். வெகு நேரமாக கதவு திறக்காமல் இருந்தது. அதனால் திவ்யாவின் அம்மாவிற்கு சந்தேகம் வந்தது. கதவை தட்டி பார்த்தாள். தன் மகளிடமிருந்து எந்த பதிலும் இல்லை என்றதும் தன் உறவினர் ஒருவருக்கு ஃபோன் பண்ணி அவர் வந்ததும் கதவை உடைத்து பார்த்தபோது திவ்யா கை அறுபட்ட நிலையில் ரத்தம் கசிந்து மயங்கி கிடந்தாள். அவளை தூக்கி கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு சென்று தரமான சிகிச்சைக்கு பிறகு திவ்யா கண் விழித்தாள். அவளிடம் ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டதற்கு அவள் விவரத்தை சொல்ல, அம்மா இருக்கேன்ல, என்கிட்ட சொல்லியிருந்தா நான் பேசியிருப்பனே, அந்த பையன் உன்னை பிடிக்கலைன்னு சொல்லலை, நீ பணக்கார பொண்ணுன்னு காரணம் சொல்லி வேணாம்னு சொல்லியிருக்கான், அம்மா அந்த பையன்கிட்ட பேசுறேன் என்று தைரியம் சொல்லி ஆனந்திடம் வந்து, திவ்யா என்னோட ஒரே பொண்ணுப்பா, உன்னைத்தான் விரும்புகிறேன்னு சொல்கிறா, பணமும் வசதியும் யாருக்கு எப்போ வேணாலும் வரும், அதை காரணம் காட்டி என் பொண்ணை வேணாம்னு சொல்லாத என்று திவ்யாவின் அம்மா கெஞ்சியதும் அவன் மனம் மாறியது. பிறகு திவ்யாவை காண ஹாஸ்பிட்டலுக்கு ஆனந்த் வந்தான். திவ்யாவின் கைகளில் அறுபட்ட இடத்தை தொட்டு பார்த்து அழுதான். ஆனந்த் தனக்காக அழுவதை பார்த்த திவ்யா ஆனந்த கண்ணீர் வடித்தாள்.
இளம் வயதினர் அவர்கள் நினைத்ததெல்லாம் நடந்துவிட வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்படி எதுவும் உடனே நடந்துவிடாது என்று பெற்றவர்கள்தான் சொல்லி புரிய வைக்க வேண்டும். கடவுளே ஆனாலும் கூட நினைத்ததை அவ்வளவு சீக்கிரம் நடத்திவிட முடியாது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.